அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு அறுபது பர்சன்ட் நபர்கள் வந்து முறையான குலதெய்வத்தை கும்பிடாமல் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்போ அவர்களுக்கு வந்து முன்னோர்கள் வந்து ஏதோ ஒரு குழப்பத்தை உருவாக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ குழப்பத்தை எப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஒன்று, அந்த பூர்வ புண்ணியம்தான் நம்மளுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வந்து நாம் வந்து சரியாக போகலை, இல்லை கால சந்தர்ப்பத்தால் அதை வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு விட் விட்டவங்க தான் இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா குலதெய்வம் தெரியாமல் அவருடைய குலதெய்வம் குழந்தைகளுக்கு வந்து தளம் மட்டும் வந்து அங்கே தான் போடணும், அதை போட முடியாத ஒரு சந்தர்ப்பம் எல்லாமே வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இருக்கும். அப்போ இதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும். இப்போ ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா, ரொம்ப வேண்டியவங்க அப்படிங்கிறத விட வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, சரி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்து வந்து அந்த அந்த செயல்பாட்டை வந்து எந்த ஒரு ஜாதகத்திலையும் குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற சாஸ்திரத்தில் சொல்லப்படவே இல்லை. கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய கவனத்தை வந்து நல்லா சரி பண்ணணும்னா ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிடும், ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிடும். அந்த எவிடன்ஸை வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து என்ன சொன்னால் குலதெய்வம் சார்ந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த குலதெய்வம் வந்து வந்து என்ன சொல்கிறான்னா தெரியாமல் போவதற்கும் குலதெய்வத்துடைய அருள் வந்து நமக்கு கிடைக்காமல் போவதற்கும் முக்கிய காரணம் இந்த அசுபதி மகம் மூலத்தில் வந்து கிரகம் இருப்பது தான். ஏன்னா இந்த அசுபதி மகம் மூலத்தில் வந்து எந்த கிரகமே இருக்கக்கூடாதா அப்படின்னா நம்மளுடைய ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய கிரகங்கள் வந்து அந்த அசுபதி மகம் மூலத்தில் இருக்கக்கூடாது.
அது வந்து ஒரு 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 இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லா நட்சத்திரங்களிலுமே, அதாவது சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேதுகளுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அப்போ என்ன சொன்னா வானமண்டலத்துடைய தொடர்பு நமக்கு வந்து வேணும். வானமண்டலத்துடைய தொடர்பு வந்து ஒருவருக்கு இல்லை என்று சொன்னால் அந்த கிரகம் சார்ந்த பிணியை நாம் அனுபவிச்சுதான், அந்த கிரகம் சார்ந்த ஒரு பிணியை அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன காரணம்னா, ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னால் அவர் இல்வாழ்க்கை, பணம் சார்ந்த விஷயம், சிற்றின்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து அவர் வந்து சரியான ஒரு கோணத்தில் வந்து இருக்க முடியாது. அப்போ எந்த ஆதிபத்தியம் உடைய கிரகத்துடைய தொடர்பு நமக்கு இல்லையோ அதற்கு தான் இறைவன் வந்து ஒரு வழி வச்சிருக்கான். என்ன வழி வச்சிருக்கான்? நம்ம கல்யாணம் முடிக்க போகும்போது நம்மளுடைய மனைவிக்கு நமக்கு எது இல்லையோ, நமக்கு எந்த கிரகத்தில் வந்து கிரகம் இல்லையோ, எந்த நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இல்லையோ, அதே நட்சத்திரத்தில் மனைவிக்கு இருந்தால் என்னிடம் இல்லாதது அவளிடம் இருக்கிறது, நான் பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளவுதானே? அப்ப பெற்றுக்கொள்ளலாம். அப்ப இந்த குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் போய் வந்து நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா வந்து உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு ஐந்து கூடியவர் எந்த எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அது சார்ந்த விஷயத்திற்குள்ளுதான் அந்த குல தெய்வம் எங்கேயாவது வந்து மறைந்து கிடக்கும். இதை வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா கொஞ்சம் துல்லியமாக பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ எனக்கும் என்னுடைய குலதெய்வத்திற்கும் எத்தனை எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? ஒரு எழுபது கிலோமீட்டர். நான் பிறந்த ஊருக்கும் என்னுடைய குலதெய்வம் இருக்கிற ஊருக்கும் ஒரு எழுபது கிலோமீட்டர். முன்னோர்கள் வந்து மூன்று தலைமுறைகள் வந்து எங்கள் அப்பா கும்பிட்டது எனக்கு தெரியும், எங்கள் அப்பாவுடைய அப்பா கும்பிட்டது அவருக்கு தெரியும். இப்படி இருந்திருக்கு. அப்போ இந்த குலதெய்வம் தெரியாமல் போவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இவர்களுடைய தகப்பேன் தாத்தனுடைய ஒழுக்க நடைமுறைகள் சரியில்லாமல் வந்து அவங்க இஷ்டத்திற்கு ஒரு செயல்பாடுகள் நடத்துகின்ற காரணத்தினால் குலதெய்வம் வந்து மறைஞ்சு போயிடும். அடுத்த சந்ததிகள் அது பார்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பங்கள் வந்துடும். பொதுவாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த கர்ம ஜாதகங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, கர்ம ஜாதகம். இந்த கர்ம ஜாதகங்கள் என்று சொல்லக்கூடிய மிதுனம் மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி இருந்தாலோ, லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்து சனி இருந்தாலோ, கடகத்தில் சனி இருந்தாலோ, ராகு கேதுகளுடைய அச்சுக்கு வெளியே சனி இருந்தாலோ, அங்கே வந்து குலதெய்வத்தை வந்து அவர் ஆஃப் பண்ணி போடுவார். குலதெய்வத்தை வந்து அவர் தெரியவிடாமல் படிப்பார். ஏன்னா அவர் அவருடைய வேலை வந்து என்ன சொன்னான்னா, சனி என்று சொல்லக்கூடியவர் வந்து ஜென்டில்மேன், கிரகங்களில் வந்து ஜென்டில்மேன். அந்த ஜென்டில்மேனுக்கு பிடிக்காத ஒரு விஷயங்கள் வந்து அங்கே நடந்து விட்டால் அவர் வந்து உங்களுடைய குழந்தைகளுடைய அடுத்த ஜென்ரேஷனுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் சொன்ன அமைப்பின்படி கர்ம ஜாதகமாக குழந்தைகள் பிறந்துவிடும். அந்த குழந்தைகள் பிறந்த பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அப்போ அந்த போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்துவிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அதுக்கு பிறகு நீங்கள் என்ன சொல்கிறேன்னா குலதெய்வத்தை வெறுக்க ஆரம்பிச்சிருவீங்க. குலதெய்வத்திற்கு ஒரு போராட்டம் வந்த பிறகு ஒரு மனுஷன் என்ன செய்ய, ஆமாம் போய் என்னத்தை செய்ய, அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்து என்ன செய்ய, இப்படின்னு வந்து நீங்கள் வந்து அதை ஒவ்வொன்றா வெறுக்க ஆரம்பிச்சிருவீங்க, விட ஆரம்பிச்சிருவீங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறேன்னா பெரிய போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். அதனால் யாருமே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும். எப்படி அப்படின்னா, எப்படி சார் கண்டுபிடிக்கும்? உலகத்தில் வந்து எத்தனையோ பார்த்துட்டோம், எல்லாமே வந்து நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம், எங்களுக்கு சரியாக தெரியல அப்படிமா. அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய ஐந்து குடையவர் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார், உங்களுடைய லக்கணத்திற்கு ஐந்து குடையவர் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ தெரியாதவர்களுக்கு இந்த விதி. ஐந்து குடையவர் லக்கணத்திற்கு ஐந்து குடையவர் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் விரதம் இருந்து விரதம் இருக்கணும். ரெண்டு தடவை சாப்பிடாமல் விரதம் இருக்கணும். குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியாதவர்களுக்கு குலதெய்வம் தெரியணும். அடுத்த ஜென்ரேஷன் வந்து இந்த குலதெய்வத்தை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறவங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஐந்து குடையவர் எந்த நட்சத்திரத்தில் போய் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று மாதா மாதம் வரும். அந்த மாதா மாதம் வருகின்ற அன்று நாம் காலையில் ஆறு மணிக்கு விரதம் இருந்து மாலை ஆறு மணி வரை விரதம் இருக்கும். மாலை ஆறு மணிக்கு விரதம் விடணும். நாலு மணிக்கு மேலேயே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை அல்லது அந்த கோவில்கள் கண்டிப்பாக என்ன இருக்கும், எங்கேயாவது எங்கனையாவது ஒரு இடத்துல இருக்கும், இல்லாமலாம் போகாது. அப்போ இப்போ ஒரு உதாரணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஐந்து குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னான்னா சதய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காருன்னு வைங்க. என்ன செய்வீங்க? சதய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காருன்னா ராகுக்கு இடம் கொடுத்தவன் சனி, ராகுக்கு இடம் கொடுத்தவன் சனி. அந்த சதய நட்சத்திரம் வரும்போது என்ன சொன்னான்னு நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தனியாக இருக்கின்ற சனீஸ்வர பகவானுக்கு தனி உன் கோயில்களில் தனியாக இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு நல்லா வந்து ஒரு கருப்பு துண்டு கருப்பு துண்டு கருப்பு துண்டு வந்து என்ன சொன்னான்னா தோளில் அவருக்கு வாங்கி போட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் இத்தனைக்கான எள் கலந்து போட்டு எள் கலந்து போட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து தீபம் போட்டுட்டு வந்து என்ன சொன்னான்னா ஒரு பாக்கெட் ஒரு பாக்கெட் வந்து ஒரு ஒரு சின்ன பாக்கெட் வந்து என்ன சொன்னான்னா எள்ளுருண்டை எள் உருண்டை வாங்கி வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த பூசாரியை கூப்பிட்டு எனக்கு இதுக்கு பேருக்கு அச்சரம் பண்ணணும், இந்த வஸ்திரத்தை வந்து அவர் கழுத்தில் போடுங்க, தீபத்தை நீங்கள் ஏற்றி விடுங்க, அவருடைய பாதத்தில் வந்து என்ன சொன்னால் அந்த எள்ளுருண்டையை வைத்து நாம் குலதெய்வம் தெரிய வேண்டும் வேண்டும் என்று சொன்னால் மாதா மாதம் வருகின்ற உங்களுடைய ஐந்து குடையவன் லக்கணத்திற்கு ஐந்து குடையவன் என்ன சொன்னான்னா வந்து சதய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருந்தான். இதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நீங்கள் பார்த்துடுங்க. அப்படி உட்கார்ந்துருந்தால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா பனிரெண்டு சதய நட்சத்திரங்கள் நீங்கள் விரதம் இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வம் தெரிஞ்சிடும். எப்படி தெரியும்லாம் சொல்ல முடியாது. அப்போ நம்மளுடைய என்ன சொல்கிறான்னா வந்து ஐந்து குடையவர் வந்து நம்மளுடைய எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துடைய அந்த நட்சத்திரத்தை வருகின்ற அன்று விரதம் இருந்தால் விரதத்துடைய பலன் அந்த அந்த உடல் என்னத்துக்காக வந்து பட்டினி கிடக்கிறது என்று சொன்னால் என்னுடைய குலதெய்வம் தெரிய வேண்டும் என்று சொல்லி வரும்போது நீங்கள் யாரை நினைத்து வந்து ஒரு விரதமோ எப்பயுமே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த அந்த குலதெய்வத்தோடைய எஃபெக்ட்னஸ் எங்கே இருக்கிறதோ அது சார்ந்த இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு சிக்னல் கிடைக்கும்.
இப்போ ஒருத்தரை வந்து நம்ம நினச்சிட்டே இருக்கோம் நினச்சிட்டே இருக்கோம்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக அந்த நபர் நம்மளுடைய பேசிடுவார். இல்லைன்னா அந்த நபரை நம்ம தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். எப்படி? எண்ணங்கள் தான். அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி வந்து குலதெய்வம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணத்திற்கு ஐந்து குடையவர், உங்களுடைய லக்கணத்திற்கு ஐந்து குடையவர் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் விரதம் இருந்து அதற்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா அதிதேவதை. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஐந்து குடையவர் சுவாதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காருன்னு, அந்த சுவாதி நட்சத்திரத்துடைய அதிதேவதை என்ன சொன்னா நரசிம்மமூர்த்தி. அவருக்கு போய் வந்து என்ன சொன்னா மாலையை ஐந்து மணிக்கு மேலே நடந்திருந்த பிறகு, நாலு மணிக்கு மேலே நடந்திருந்த பிறகு செவரலி மாலை வாங்கி போட்டு ரெண்டு தீபம் போட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே இதே மாதிரி பனிரெண்டு சுவாதி பிடிச்சிடணும். அப்போ உங்களுடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னார். நீ எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க அஞ்சாம் பாவம் ரைட், அஞ்சாம் பாவம் அஞ்சாம் பாவம் தான் ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய பாவம். ஐந்தாம் பாவத்திற்குண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த உணவை நீங்கள் டெய்லி சாப்பிடுங்க, உங்கள் ஆசை நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய ரெண்டு கூடையவர் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காரோ, தனஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த உணவை நித்தமும் சாப்பிடுங்கள், பொருளாதாரம் வந்துடும். அதை என்ன சொன்னேன்னா ஈர்ப்பு சக்தி தான், ஈர்ப்பு சக்தி தான். இப்போ என்ன சொல்கிறேன்னா ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த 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 எந்த நபரோ அந்த நபருக்கு வந்து நீங்கள் கரெக்டாக டயல் பண்ணீங்கன்னா கரெக்டாக அவர் போய் ஹலோ யார் பேசுகிறீங்கன்னு எடுப்பார். அதே மாதிரி எந்த ஒரு மனிதனும் பணப்போராட்டத்தில் இருந்தாலும் தனக்கு எந்த காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னாலும் அந்த காரியத்திற்குண்டான கட்டத்துக்குரியவர் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் விரதம் இருந்து நாம் அது சார்ந்த அன்றைக்கு சாயந்தரம் விரதம் விட்டோம் என்று சொன்னால் அது நடக்கும். இவ்வளவுதான் ஜோதிட சூத்திரம். இதுக்கு போயிட்டு என்ன சொன்னான்னா எங்கெங்கேயோ போறீங்க, எங்கெங்கெல்லாம் போக வேண்டாம், உங்கள் ஜாதகம்தான் உங்களுக்கு பதிலளிக்கும். அதை இப்போ என்ன சொல்றான்னா குலதெய்வம் தெரியாதவர்கள் தங்களுடைய லக்கணத்திற்கு ஐந்து குடையவர் நின்ற நட்சத்திர நாளில் விரதம் இருந்து அதற்குண்டான அதிதேவதை அதிதேவதை குண்டா அதிதேவதைக்குண்டான கோயிலுக்கு நீங்கள் போய் நீங்கள் என்ன செய்யணும், பூமாலை சாத்தணும். பூமாலை தான், பூமாலையில் தான் பெரிய விஷயம் இருக்குது. அப்போ பூமாலை சாத்தி தேங்காய் பழம் உடைக்கணும்னாலும் உடைக்கலாம். தேங்காய் பழம் உடைத்து உங்களுக்கு அந்த தேங்காய் ஓலை உடைச்சி என்ன சொன்னான்னா இது பண்ணலாம், என்ன பண்ணலாம், தேங்காய் ஓலை உடைச்சி வந்து என்ன ப என்ன பண்ணலான்னா வந்து என்ன சொன்னால் உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி உங்கள் பேருக்கு வந்து என்ன சொன்னான்னா அர்ச்சனை அர்ச்சனை பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் செயல்பட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா குலதெய்வத்தை நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிக்க முடியும் என்பதற்கு உண்மை. சரி, குலதெய்வத்தில் வந்து நாங்கள் எல்லாமே கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் சாமி, எங்களுக்கு நீங்கள் என்ன அதுக்கடுத்து என்ன செய்யணும்? எப்போ ஒரு மனிதன் தன்னுடைய குலதெய்வத்தோடைய தொடர்பு நித்தமும் வந்து அங்கே பூஜை பண்ணும்போது நமக்கு கிடைக்கணும். அப்போ குலதெய்வத்தோடைய தொடர்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு ஓகே, குலதெய்வத்தோடைய தொடர்பு நித்தமும் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம எப்பயுமே வந்து என்ன சொல்கிறோன்னா குலதெய்வத்திற்கு ஒரு பூஜை மணி பூ பூஜை மணி சூடத்தட்டு கூட இல்லை, இந்த தொங்க விடுவாங்க இல்லையா, கோ கோயிலில் மணி தொங்க விடுவாங்க இல்லையா, அதை நீங்கள் தொங்க அடித்து போட்டுருங்க. போட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே குலதெய்வத்தோடைய தொடர்பு யாராவது ஒருவர் வந்து அப்படி டக்குன்னு தட்டுவான், தட்டும்போது உங்களுடைய கர்மா குறையும். அதனால் குலதெய்வம் கண்டுபிடிப்பதற்கு உங்களுடைய ஐந்து குடையவர் நின்ற நட்சத்திரத்தை அன்று விரதம் இருந்து நீங்கள் செயல்படுங்கள். குலதெய்வ தோஷம் இருக்கிறது, அசுவதி மகம் மூலம் இதில் வந்து எங்களுக்கு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த தோஷத்தை போக்குவதற்கு என்ன சொன்னான்னா குலதெய்வத்திற்கு வந்து மாதா மாதம் ஐந்து கிலோ அரிசி, அஞ்சு கிலோ மண்டவளம் வாங்கி தானம் பண்ணிட்டு வாங்க. இதை செய்தாலே குலதெய்வத்தோடைய தோஷம் இருந்தால் போகும். குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிப்பது ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்துடைய ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திர நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து அதை நீங்கள் வந்து முறையாக வழிபாடு செய்தீர்கள் என்றால் பன்னிரெண்டு மாதத்திற்குள் உங்களுடைய குலதெய்வம் தெரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.